அனைவருக்கும் வணக்கம். அபிராமி பட்டரை சந்திப்போம், அன்னை ஆதிபரா சக்தியான அபிராமி அன்னையை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் நாம் தொடர்ந்து அபிராமி அந்தாதியை சிந்தித்து வருகிறோம். இன்றைக்கு பார்க்கின்ற பதிகம், இந்த பதிகம் 68வது பதிகம். வீடு நிலங்கள் வாங்குவதற்கான பதிகம். வீடு நிலம் தேவைப்படுகின்றவர்களுக்கும் வீடு இல்லாத துயரப்படுகின்றவர்கள் தொடர்ந்து அன்னையின் மேல் நம்பிக்கை வைத்து இதை காலையில் விடியற்காலையில் சூரியன் அமர்ந்த நேரங்களில் ஒரு விளக்கேற்றி வைத்துவிட்டு மனமுருகி இதை பாடி வந்தாலோ ஓதி வந்தாலோ கண்டிப்பாக அன்னையினுடைய அருளால் ஒரு வீடோ ஒரு நிலங்களோ கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். வாங்கியவர்கள் நம்பிக்கையாளர்கள் கொடுத்த கருத்தாக்கத்தில், நம்முடைய முன்னோர்கள் கூறிய கருத்தாக்கத்திலும் இந்த பாடலினுடைய பதிவை பார்க்கலாம் வாருங்கள். பாரும் புனலும் கனலும் வெண்காலும், பாரும் புனலும் கனலும் வெண்காலும் படர் விசும்பும் ஊரும் முருகும் சுவை ஒளி ஊரும் ஒளி ஒன்றுபட, ஊரும் முருகும் சுவை ஒளி ஊறி ஒன்றுபட சேரும் தலைவி சிவகாம சுந்தரி, சேரும் தலைவி சிவகாமி சுந்தரி சீரடிக்கு சாரும் தவமுடையார் படையாத தனம் இல்லையே அப்படின்னு முடிக்கிறார். இந்த பாடலும் அதற்கேற்ற மாதிரி புரிந்திருக்கிறது. இந்த உலகம் எதனால் ஆனது? பாரும் புனலும் கனலும் வெங்காலும் படர் விசும்பும், உலகமும் நீரும் நெருப்பும் காற்றும் எங்கும் படர்ந்திருக்கும் ஆகாயமும், இந்த ஐந்து பூதங்களை சொல்லுகிறார். பார்னா மண் குறிக்கக்கூடியது, புனல்னா நீர், கனல்னா நெருப்பு, வெண்கால்னா காற்று, அடுத்தது ஆகாயம் படர் விசும்பு. இந்த ஐந்து பூதங்களில் சேர்வதனால் இன்னொரு விஷயங்கள், நாம் எல்லாம் ஐந்து உயிர்கள் வெளியே வருவதற்கு ஐந்து பூதங்கள் தேவைப்படுகிறது. இந்த ஐந்து பூதங்கள் சேர்ந்துதான் உயிர்களை ஈன்றெடுக்கிறது என்று யோகிகளும் ஞானிகளும் சொல்லுகிறார்கள். அதுதான் உண்மை. ஐம்பூதங்கள் இல்லை என்று சொன்னால் எந்த ஜீவராசிகளும் இல்லை. இந்த ஐந்து பூதங்களினுடைய தன்மை எப்படி உணர முடியும்? அதற்கு எப்படி உணர்வது அப்படின்னு சொன்னால், சுவை ஒளி உணர்வு.
நறுமண ஒளி உணர்வு, ஒளி உணர்வு கடைசியாக ஒளியில் போய் நிற்கும். இந்த ஐந்து பூதங்களை நாம் எங்கே இருக்குது, அப்படி எங்கிருந்து வருது அப்படின்னு போய் பார்த்தா ஒளி வெளிப்படுத்தியது. எப்படியா அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றிய உலகு அப்படின்னு சொல்கிறாரோ, இந்த சூரியன் முதற்கொண்டே உலகம் இயங்குகிறது என்று அவர் கூறுகிறார். சூரியனிலிருந்து வருவது ஒளிதான், ஒளிதான் உலகத்தை இயக்குகிறது அப்படின்ற ஒரு தன்மைக்கு வந்து விட்டார். இதுதான் அந்த அருட்பெருஞ்சோதி ஒளித்தன்மை என்று நம்ம சொன்ன போன பாடல்களோடு சொன்னோம். அப்போ அந்த ஒளித்தன்மை தான் இந்த உலகத்தை இயக்குவதற்கு அடிப்படையாக இருக்கிறது. பஞ்சபூதங்கள் என்று நினைத்தோம், பஞ்சபூதங்களால் உயிர் விளங்குகிறது. இந்த ஒளித்தன்மை பஞ்சபூதங்களை கடந்து பார்த்தால் ஒரு ஒளித்தன்மை இருக்கிறது. அந்த ஒளித்தன்மை எது அப்படின்னு பார்த்தா சேரும் தலைவி சிவகாமி சுந்தரி சீரடிக்கு அப்படின்றார். இந்த ஒளித்தன்மையே சிவகாமி சுந்தரி அப்படின்றார். சிவனும் சக்தியுமாக அன்னை அபிராமியினுடைய வடிவம் அந்த சீரடிதான் அப்படின்ற நிகழ்வுக்கு வந்துட்டார். பஞ்சபூதங்களால் பிறக்கின்ற ஒரு ஒளி என்று சொல்லப்படுகின்ற நம்ம உணர்வுகள், உணர்வை தாண்டிய ஒளி உணர்வு. இப்போ இந்த ஒளி உணர்வு எங்கிருந்து வருகிறது அப்படின்னு சொன்னால் மூலம் எதுன்னு பார்த்தா அந்த ஆதிபராசக்தியினுடைய ரூபியமாக இருக்கின்ற சிவகாமி சுந்தரி சீரடிக்கு. இப்போ சாரும் தவமுடையார் படையாத தனமில்லை. அப்போ அந்த அன்னையை, இந்த பரம்பொருளை அடைந்தவருக்கு செல்வ புண்ணியங்களோ செல்வங்களோ கிடைக்காது இருக்காது. அதை விட இந்த பிரபஞ்சத்தை விட சக்தி சுத்தும் எது இருக்கிறது? பிரபஞ்சம் நமக்கு ஐக்கியமாயிட்டால், நமக்கு வசப்பட்டு விட்டால் எல்லாமே கிடைத்துவிடும். அப்போ இந்த பிரபஞ்சம் யார், இந்த ஒளி யார் என்று கேட்டால் அன்னை தான் சொல்றார். அப்போ அன்னையை இருக்க பற்றி கொள்ளுங்கள். அன்னையை இருக்க பற்றி கொண்டால் உங்களுக்கு எல்லாமே கிடைத்துவிடும். நிலம், நீர், நிலம், வீடு மட்டுமல்ல, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய எல்லாமே கிடைத்துவிடும். அந்த அன்னையை நோக்கி தவம் இருப்பவர்கள், தவம் இருப்பதுன்னா சும்மா போய் காட்டில் உட்காந்து அன்னையை நினைச்சிட்டு, நமக்கு நேரம் கிடைக்கின்ற பொழுது கூட நாம் எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ, போகின்ற பொழுதும் வருகின்ற பொழுதும் முழு மனதோடும் அன்னையினுடைய திருநாமத்தை கூறி வந்தாலே நம்முடைய மனம் இருள் அகன்று அன்னை நம் மனதில் வந்து உட்கார்ந்து நமக்கு நல்ல உடை நல்வழியை காட்டுவார். அப்படி காட்டுவதே மிகப்பெரிய செல்வம்.
அந்த அன்னையினுடைய திருநாமத்தை கூறி அந்த தூய்மையான ஒளியை நம் மனதுக்குள்ளே கொண்டு வந்துவிட்டால் அதைவிட இந்த உலகத்தில் மிகப்பெரிய செல்வம் எதுவுமே கிடையாது. அந்த பரம்பொருளை உணர்கின்ற செல்வம்தான் உலகத்தில் சிறந்த செல்வம். இன்னும் எளிமையாக சொல்லணும்னா, ஒருத்தர் மலை மேலே போயிட்டு ஊரை பார்த்தா எப்படி எல்லாரும் தெரிவாங்களோ அதுமாரி அந்த பரம்பொருளிடம் போய் நாம் சென்று பார்த்தால் இந்த உலகம் சிறியதாக தெரியும். மனிதர்களுக்குள் வாழ்கின்ற பொழுது நாம் சிறியவதாக தெரிந்தால், அதே மாதிரி நம்ம பெரியவனாக ஆகணும்னா, அந்த பரம்பொருளோடு ஐக்கியமாகணும்னா அன்னையினுடைய திருநாமத்தையும் அன்னையை பற்றி சிந்திப்பதையும் தொடர்ந்து செய்து வந்தால் கண்டிப்பாக நாம் செல்வக்குறை இல்லாமல் வாழலாம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.